வணக்கம் மக்களே, வரப்போற பங்களாதேஷ் டி டுவெண்டி தொடருக்கான தீவிரமான பயிற்சியில ஈடுபட்டு வராரு பாண்டியா. இப்போ ஷமிய சந்திச்சு பவுலிங் டிப்ஸ் எல்லாமே கேட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காராம். பாண்டியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கோப்பையில இன்ஜுரி ஆனதுல இருந்து அடுத்தடுத்து நடந்த எந்த சீரீஸ்லயுமே பங்கேற்கல. ஸ்ட்ரைட்டா ஐபிஎல்ல தான் மும்பை அணியோட கேப்டனா களம் இறங்கினாரு. குஜராத் அணியோட கேப்டனா இருந்து அந்த அணிக்கு கப்பு வாங்கி கொடுத்த பாண்டியா மும்பைக்கு வந்து அதுவும் கேப்டனா வந்து ரசிகர்கள் மத்தியில வெறுப்ப சம்பாதிச்சதுதான் மிச்சம். ஆனா டி டுவெண்டி உலக கோப்பையில ஒரு ஆல் ரவுண்டரா வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு பாண்டியா. அதோட பாண்டியாவுக்கும் அவரோட மனைவி நட்டாஷாவுக்கும் இடையே ஏற்பட்ட விவாகரத்து, ரசிகர்களின் புறக்கணிப்பு இதெல்லாம் அவருக்குள்ள ஒரு வெளியே உண்டு பண்ணிருக்கு. இல்லனா ஐபிஎல்ல நாடே வெறுத்த ஒரு பர்சனை அடுத்த மாசத்திலேயே நாடே கொண்டாடுற மாதிரி பண்ண முடியுமா? முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு பாண்டியா. அதோட இப்போ பங்களாதேஷ் டி டுவெண்டி தொடர்ல ஸ்கையோட கேப்டன்சில பாண்டியா விளையாட போறாரு. பங்களாதேஷுக்கு எதிரான மூன்று நாள் கொண்ட டி டுவெண்டி தொடர் வர அக்டோபர் ஆறாம் தேதி குவாலியர்ல நடக்க போகுது. அடுத்து டெல்லி மற்றும் ஹைதராபாத்ல நடக்க போகுது. இந்த டி டுவெண்டி ஸ்குவாட்ல Suryakumar Yadav, Sanju Samson, Abhishek Sharma, Rinku Singh, Hardik Pandya, Riyan Parag, Nitish Kumar Reddy, Shivam Dube, Washington Sundar, Ravi Bishnoi, Varun Chakravarthy, Jitesh Sharma, Arshdeep Singh, Harshit Rana இவங்க எல்லாமே ஸ்குவாட்ல இடம் பிடிச்சிருக்காங்க. இந்திய அணியோட சீனியர்கள் அடுத்தடுத்த டெஸ்ட் தொடர்ல விளையாட இருக்கிறதுனால ரெஸ்ட்ல இருக்காங்க. அதனால ஸ்குவாட்ல யங்ஸ்டர்ஸ் இடம் பெற்றிருக்காங்க. இந்த ஸ்குவாட்ல ஆல் ரவுண்டர்களாக Hardik Pandya, Riyan Parag, Nitish Reddy, Shivam Dube, Washington Sundar, Abhishek Sharma இப்படின்னு இத்தனை பேர் இருக்காங்க. பயங்கர காம்படிஷன் போயிட்டு இருக்கு. எப்படியும் பிளேயிங் லெவல்ல பாண்டியாவுக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அவர் பெர்ஃபார்ம் பண்ணாத பட்சத்துல அவர் இடத்தை பிடிக்க இத்தனை ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. இதனால பாண்டியாவுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த சீரீஸ்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு ஷமி கிட்ட டிப்ஸ் எல்லாம் கேட்டிருக்காரு ஹர்திக் பாண்டியா. ஷமி எல்லா ஃபார்மேட்லயும் அசத்தக்கூடிய ஒரு பவுலர், அதுவும் சீனியர் பவுலர் வேற. சோ அவர்கிட்ட டிப்ஸ் எல்லாம் கேட்டு அவர் கூட ட்ரைனிங் எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ பாண்டியா நெட் பிராக்டிஸ்ல பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு வராராம். யங் பிளேயர்ஸ் நாலு பேரை போல்ட் ஆக்கியிருக்காரு பாண்டியா. நூறு சதவீத உடல் தகுதி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்திய அணிக்கு திரும்புவேன்னு ஷமி தெரிவிச்சிருந்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் தொடர் அப்போ காயம் காரணமா ஸ்குவாட்ல இடம்பெறல ஷமி. கால் பகுதியில ஏற்பட்ட காயத்தால அவருக்கு அறுவை சிகிச்சையும் நடந்துச்சு. இதனால இன்டர்நேஷனல் cricket மற்றும் ஐபிஎல் தொடர்கள்ல விளையாட முடியாம போயிருச்சு. இந்த சூழல்ல காயம் குணமாயிட்டு வர நிலையில திரும்பவும் இந்திய அணியில இணைய ஷமி ரொம்பவே ஆர்வமா இருக்காரு. அதே நேரத்துல அவரோட உடல் தகுதியிலையும் அதிகமான கவனம் எடுத்துட்டு வராரு. இப்போ பவுலிங் பிராக்டிஸும் பண்ணிட்டு வராரு ஷமி. எந்த ஃபார்மேட்ல விளையாடுறோம் அப்படின்றது முக்கியம் இல்ல, அசௌகரியம் இல்லாம விளையாடணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இப்போ ஷமி கிட்ட பவுலிங் டிப்ஸ் எல்லாம் வாங்கி பாண்டியா டி டுவெண்டி தொடருக்கான தொடர் பிராக்டிஸ்ல இறங்கிட்டாரு. நன்றி, வணக்கம்.